அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் எண்பத்தி இரண்டாவது நாள் பாடல் என்பது சான்றோர் இயல்பினுடைய பன்னெண்டாவது பாடல் இது. கன்றி முதிர்ந்த கழிய பல்நாள் செய்யினும் ஒன்றும் சிறியார்கண் என்றானும் தோன்றாதாம். ஒன்றாய் விடினும் உயர்ந்தார் படும் குற்றம் குன்றின் மேல் இட்ட விளக்கு. எப்போதுமே தீய செயல்களை செய்து கொண்டிருக்கிற ஒருவன் எவ்வளவு தீய செயல்கள் செய்தாலும் அதை யாரும் பொருட்படுத்த மாட்டார்கள். ஏனென்றால் அவனுடைய இயல்பே அவ்வாறுதான். அவன் தீயவன், எனவே அவன் இப்படிதான் இருப்பான் என்று இருப்பார்களாம். ஆனால் சான்றோர்கள் நல்லவர்கள் ஒரு சிறு தவறு செய்தால் கூட அது பெரிதாக பேசப்பட்டு மலையின் மீது விளக்கு வைத்தது போல பிறரால் பேசப்படும் என்று சொல்லுகிற பாடல். பெரியோர்கள் சாதாரணமாக குற்றம் செய்ய மாட்டார்கள் என்பதோடு மட்டுமல்ல, குற்றம் செய்வதற்கு வெட்கப்படுவார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் அவர்களையுமே அறியாமல் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் அது ஏதோ மலையின் மீது ஏற்றி வைத்த விளக்கு போல எல்லோராலும் பேசப்படுமாம். அதுவே தீய குணமுள்ள தீயோர்கள் எத்தனையோ குற்றங்களை அடுக்கடுக்காக செய்து கொண்டிருந்தாலும் கூட அவனுடைய இயல்பு அவ்வளவுதான், அவன் அப்படித்தான் இருப்பான் என்று சாதாரணமாக தான் எடுத்துக்கொள்வார்களே ஒழிய அதை ஒரு பெரிய குற்றமாகவே கருத மாட்டார்களாம் இந்த மக்கள் என்று சொல்லுகிற பாடல். சான்றோர்கள் என்று அறியப்பட்டவர்கள் ஒரு சிறு குற்றம் செய்தால் கூட அது பெரிய அளவிலே பூதாகாரப்படுத்தி பட்டு பேசப்படும் என்று அர்த்தம். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். கன்றி முதிர்ந்த கழிய பல்நாள் செய்யினும் ஒன்றும் சிறியார்கண் என்றானும் தோன்றாதாம். ஒன்றாய் விடினும் உயர்ந்தார் படும் குற்றம் குன்றின் மேல் இட்ட விளக்கு. நன்றி, வணக்கம்.